அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது EMIS எண் என்றால் என்ன, பள்ளி மாணவர்கள் பள்ளி கல்வித்துறையின் இணையதளம் வழியாக எவ்வாறு EMIS எண்ணை தெரிந்து கொள்வது என்பதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. பள்ளி மாணவர்களுக்கு கல்வியல் மேலாண்மை தகவல் முகமை எண் என்ற தனித்துவ அடையாள எண் வழங்கப்படுகிறது. அதாவது EMIS number, educational management information system என்ற எண் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் அனைத்து தகவல்களும் இந்த எண்ணுடன் தான் பதியப்பட்டிருக்கும். இந்த EMIS நம்பரை பள்ளி கல்வித்துறையின் இணையதளம் வழியாக எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது என்பது பற்றி முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையின் இணையதளத்திலிருந்து EMIS நம்பரை நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot T N schools dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் பள்ளி கல்வித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம், Department of School Education, Government of Tamilnadu. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். பள்ளி கல்வித்துறையின் அனைத்து தகவல்களும் இந்த இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். EMIS நம்பரை தெரிந்து கொள்வதற்காக இந்த மெனுவிலேயே நோ your EMIS அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா சர்ச் பை மொபைல் நம்பர் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி know your EMIS search by mobile number அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல உங்க மொபைல் நம்பரை என்டர் செய்ய வேண்டும். அதாவது மாணவர்களின் பெற்றோரது மொபைல் நம்பர் உங்களது பள்ளியில் பதியப்பட்டிருக்கும். உங்களது பள்ளியில் பதியப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பரை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கேப்சாவை இங்க என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. உடனே உங்களது பள்ளியில் பதியப்பட்டிருக்கும் உங்களது மொபைல் எண்ணுக்கு, அதாவது பெற்றோரது மொபைல் எண்ணுக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உங்களது EMIS டீடைல்ஸ் திரையில் தோன்றும். இதுல EMIS ஐடி கொடுக்கப்பட்டுள்ளது, ஸ்டூடெண்ட் நேம் கொடுக்கப்பட்டுள்ளது, கிளாஸ் அண்ட் செக்ஷன் கொடுத்திருக்காங்க, ஸ்கூல் நேம் கொடுக்கப்பட்டுள்ளது, மாணவரது டேட் ஆஃப் பர்த் கொடுக்கப்பட்டுள்ளது, ஃபாதர் நேம் கொடுத்திருக்காங்க, மதர் நேம் கொடுத்திருக்காங்க, கார்டியன் இருந்தா கார்டியன் நேம் கொடுக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு மாணவர்களது EMIS டீடைல்ஸ் திரையில் தோன்றும். ஆகவே மாணவர்கள் கண்டிப்பாக உங்களது EMIS நம்பரை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் ஒரு பள்ளியிலிருந்து வேறு பள்ளிக்கு மாறுவதற்கும் இந்த EMIS எண் முக்கியமாகும். அது மட்டுமல்லாமல் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கும் போது உங்களது விண்ணப்பத்தில் இந்த EMIS நம்பர் கேட்கப்பட்டிருக்கும். EMIS நம்பரை என்டர் செய்தால் மட்டுமே உங்களது விண்ணப்பத்தை தொடர இயலும். ஆகவே கண்டிப்பாக மாணவர்கள் உங்களது EMIS நம்பரை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது பள்ளியிலிருந்து உங்களது தலைமை ஆசிரியர் வழியாக கேட்டு உங்களது EMIS நம்பரை தெரிந்து கொள்ளலாம். அல்லது உங்களது டிசியிலும் உங்களது EMIS நம்பர் எழுதப்பட்டிருக்கும். எளிய முறையில் இணையதளத்திலிருந்து, பள்ளி கல்வித்துறையின் இணையதளத்திலிருந்து உங்களது EMIS நம்பரை நீங்கள் இவ்வாறு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே கண்டிப்பாக மாணவர்கள் உங்களது EMIS நம்பரை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.